அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கொள்கை சொந்தங்களே, திடீரென்றுதான் இந்த விவாத ஒப்பந்தம் சகோதரருக்கு மத்தியில் ஒப்பந்தமாகி இருக்கிறது. நான் தொடர் பயணத்தில் தான் இருந்தேன். அந்த ஃபோன் கால்களை துண்டிக்கிற மாதிரி ஃப்ளைட் மோடில் பண்ணி தான் பேசணும். சரி, இது வந்து 5 நிமிடம் அதிகபட்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் ஒப்பந்தத்தில் இருக்கிறது. சில சருத்துகள் அனைத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? யாரும் இடையில குறுக்கிட வேண்டாம். தலைப்பு என்னவென்றால், ஆதாரபூர்வ ஹதீஸ் குரானுக்கு முரண் என்று கூறி மறுப்பதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் உள்ளதா இருக்கிறதா என்றதான் தலைப்பு. அடுத்து ஒரு தலைப்பு, அது உள்ள உள்கருத்தாக நம்ம அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முதல்ல சூனியம்தான் சொன்னோம். சரிங்களா? சூனியம்தான் அதை பற்றி தெல்ல தெளிவாக இருக்கு இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் உரையாட இருந்தோம். அதிலிருந்து இது என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் அது ரெண்டாவது கட்டத்துக்கு போயிருக்கு. அப்போ ஹதீஸ் மறுக்கப்பட்டால் ஹதீஸ் உடைய பாதுகாப்பு பற்றியுடைய நிலைப்பாடுகள் என்ன, அது ஒரு பாதுகாப்பு வேணுமில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது ஒரு ரெண்டு, அந்த ரெண்டையும் வந்து வைத்துக்கொள்வோம். அதை நம்ம எந்த ஒன்றுக்கு அதை ஒரு வினாவாக எழுப்பி உரையாடலை பண்ணுகிறோமோ அதற்கு ஒரு பதிலை சொல்லி தாங்கள் தரப்புல இருந்து ஏதாவது வந்தால் அதற்கு என்ன செய்வோம், பதில் வந்துவிட்டால் கொஞ்சம் சுலபமாக முடிந்துவிடும். நீண்ட உரையாடல் இல்லாமல் என்ன செய்து விடலாம், ஒரு குறுகிய கட்டத்தில் கூட முடித்து விடலாம். சரிங்களா? அதனால தான் நான் தேவையற்ற பேச்சுகளை வந்து இது உள்ளே கொண்டு வரல. இது முன்னுரைங்கிறனால அந்த முன்கருத்தை சொல்லி கொண்டு தௌஹீத் கொள்கை சம்பந்தமாக நான் இதை முன்னின்று முகமதாகிய நான் உங்களிடம் உரையாட வந்திருக்கிறேன். சரி, இப்போ ஹதீஸுக்கு என்னவென்னா குரானுக்கு முரணாக இருந்தால் மறுக்கிறது ஒன்று, அதை எடுத்திருக்கிறோம். முரணாக இருப்பது மாத்திரமில்லாமல் அதில் இருக்கக்கூடிய சனதுகள், அதில் இருக்கக்கூடிய சருத்துகள், ஹதீஸ் கலையெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏகப்பட்ட சருத்துகள் இருக்கும். அதன் அடிப்படையில் ஹதீஸை நிராகரிக்கக்கூடிய அம்சங்கள் ஏராளமாக இருக்கிறது. அது நான் ஒன்றின் பின் ஒன்றாக சுட்டி காட்டுவேன். சரிங்களா? முதல் ஒரு அடிப்படை ஒரு செய்தியை நான் சொல்லிட்டு வர்றேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாங்க, என்ன மாதிரி ஒரு ஹதீஸ் வருகிறது என்றால், லா தக்துபு, நீங்கள் எழுதாதீர்கள், அன்னி வமன் கதப, வமன் கதப அன்னி கைரல் குர்ஆன். அதாவது அந்த குரான் என்று நான் சொல்லுவேனே, அதை தவிர மற்றதை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, எவரேனும் எழுதி வைக்க வேண்டாம். அப்படி வைத்திருந்தாலும் கூட என்ன செய்யணுமா, அதை நீங்கள் அழித்து விடுங்கள், வைக்காதீங்க என்று. ஃபல் யம்ஹுஹு வஹத்தசு அன்னி வலா ஹரஜமன் கதப. இப்போ வந்து அதை அப்படி வைத்திருந்தாலும் கூட நீங்கள் அழித்திருங்கள். பிற்காலத்தில் இறுதி பேரூரை நிகழச்சில தான் சகாபிகள் கேட்பாங்க. அது ஒரு பக்கம் நான் அடுத்த இதில் சொல்கிறேன், எழுதி வைக்க அனுமதி இருக்குது. முதல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நான் வந்து குரான், நான் வந்து கூறுவதை குரான் சொன்னால் அதை மட்டும் அந்த வகையில் எழுதணும், மற்றதை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், எவரனும் எழுதி வைக்க வேண்டாம். எழுதி வைக்க வேண்டாம் என்று சொன்னாலே அதை கொஞ்சம் சிந்தித்து ஏற்றுக்கிறங்கிற கருத்து அதில் வந்துருத, இதை தான் எழுதணும் அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்த உம்மத்தும் நாம் ஏற்றுக்கொண்டோம். அன்றைக்கு இருந்தவங்க குரான் தான் முதல் நிலை, கிதாப் அல்லா, அல்லாவுடைய கலாம். அப்போ வந்து அல்லாஹ் குரான்ல தானே சொல்றான், அல் யௌம அக்மல்லக்கும் தீனக்கும், மார்க்கம் முடிவடைந்துட்டுன்னு வேற சொல்றானே, முடிவடைஞ்சிட்டு. ஏன்னா ஹதீஸ் அப்புறம் முடிவடைந்து கிதாபை கையில கொடுத்தாச்சு. பிற்காலத்துல உங்களுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு மூலியமாக முழு கித்தாபாக வடிவம் பெறுகிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ என்ன இது, முதல்ல எழுத வேண்டாம், எழுத வேண்டாம் என்று சொன்னாலே சிந்தனைக்கு அதில் தனியாக அங்கே வேலை போயிருது. இதை தனிப்பட்ட முறையில் பாதுகாத்து கொள்ளுங்கள் என்பதை உச்சபட்சமாக தெரிவிக்கக்கூடிய நபிமொழி முஸ்லீம் நூலில் இடம்பெற்று இருக்கிறது. இதை ஒரு முன்னுரையாக சொல்கிறேன். அடுத்த ஆடியோவில் அடுத்து வரும். ஏன்னா இது 4 நிமிஷம் 5 நிமிஷம் இருக்கிறதுனால அந்த ஒரு இதுக்கு உடன்படும். இப்போ முதல் உரையை இன்னொரு செய்தியை நான் சொல்லிட்டு நிறுத்திடுறேன். அடுத்த செய்தி என்னன்னா 16, 43, 44 அதுல ஒரு வசனத்தை குர்ஆன் அல் நகல் சூறால வ அன்சல்னா இலைக்க திக்ர லிது பையின லின்னாசி, அதாவது நாம் அருளியதை, அந்த அறிவூற்றும் வேதத்தை, அந்த அறிவூற்றும் செய்தியை உங்களுக்கு விளக்க வேண்டும் என்பதற்காக, சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இந்த போதனை நம்ம அருளிருக்கிறோம். வமா நுஸ்ஸில இலைஹிம் வ அல்லஹும் யதஃபக்கரூன், சிந்திப்பதற்கு தான் நான் இறக்கியிருக்கிறேன். அறிவுடையரிடம் கேட்டுக்கிறேங்க. நான் கீழே உள்ள இருக்கிற அந்த 44 மட்டும்தான் சொல்றேன், அது ஆடியோ அதிகம் பேருங்க என்பதற்காக. அப்ப சிந்தித்து ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறதே சிந்தனையை தூண்டுத. சிந்தனைக்கு முரண் இல்லாமல் இருந்தால் அது தூக்கிடலாமே. இந்த மாதிரி ஹதீஸுகளை நிறைய காட்ட வேண்டியது இருக்கு. இது ஆரம்ப உரையா இருக்கிறதுனால சிம்பாலிக்கா சொல்கிறேன். சிந்தனைக்கே முரண்பட்டு இது வருமா? குரானுக்கு முரண்படுறது ஒண்ணு, அதையும் பார்க்கணும். இதை சிந்திக்கணும் கடமை இருக்க. ஒரு சிந்திங்க, அஃபலா எத்த தப்பருள் குரான், சிந்தித்து ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லி குரான் ஒரு நமக்கு ஒரு அறைகூவல் பண்ணுகிறது. ஹதீஸ் என்பது தொகுக்கப்பட்ட செய்திகள், அதை சிந்தனையோட நம்ம சிந்திக்க கூடாது என்று சொல்ல வரீங்களா? இந்த சிந்தனைக்குண்டான நபிமொழிகளை அடுக்கடுக்காக வைப்பதற்கும் நிறைய இருக்குது. இப்போ நம்ம மறுக்கக்கூடிய ஹதீஸை வைக்கல, இது முதல் செய்தியாக ஒரு முன்னுரையை உங்களுக்கு நிகழ்த்தி இருக்கிறோம். இதன் அடிப்படையில் முதல்ல அந்த குரானோட முரண்படக்கூடிய ஹதீஸை நாங்கள் இது மறுக்கிறதுக்கு உண்டான முகாந்திரங்கள் இருக்கிறது.
மார்க்க அறிஞர்கள் அன்றையே அதை நிராகரித்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லி அது நமக்கு ஒரு வலியுறுத்திய அடிப்படையில் தான் நாம் அதை நிராகரிக்கிறோம். புதுசாக இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்ட புது பிரிண்ட் கிடையாது இது. அது வந்து ஒரு மார்க்கத்துக்கு உட்பட்டது என்பதை நிறைய ஆதாரத்தோடு நிறுவ இருக்கிறோம். அப்புறம் ஆடியோ வந்து பெருசாக ஆகிவிடும் என்பதற்கு நான் உடன்பட்டு இதோட என்ன செய்றேன், உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களுக்கு எளிய முறையில் சில செய்திகள் சேர்வதற்காக ரொம்ப சுருக்கமாக நம்ம சொல்கிறோம். சில வசனங்களை பாதி எடுத்து கொண்டு கூட சொல்லுவோம். இதில் வந்து மக்கள் கேட்டு சோர்வடைந்துடக்கூடாது. இது ஃபார்வேர்ட் பண்ணப்படும். நம்மளும் ஒரு வாட்ஸ்அப் தளம் குரூப் வைத்திருக்கிறோம். அதனால பேச சில வந்து மக்கள் மத்தியில் பேசுகிறோம். அதில் ஒரு தெளிவு இருக்கணும், அதில் ஒரு ஒழுங்கு இருக்கணும், கட்டுப்பாடு இருக்கணும். இதெல்லாம் அனைவரும் நீங்கள் அறிந்த ஒன்று. அதுபோக வந்து ஏன்டா கேட்குறங்கிற அளவுக்கு மக்களை தள்ளிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, ஒருத்தர் வெறுப்பேற்றுற மாதிரியே பேசிடாதீங்க என்ற நபிமொழியெல்லாம் அறிவிங்க நிறைய பேர், அதுவும் இருக்கிறது. அதனால் இப்போ வந்து ரெண்டு தலைப்பு எடுத்திருக்கிறோம். ஒன்று, குரானுக்கு முரண்படும் ஹதீஸை நாங்கள் தள்ளிவிடுவோம், அதை நாங்கள் நிராகரித்து விடுவோம். மார்க்கத்தில் அதற்கு மார்க்க அடிப்படையில் ஆதாரபூர்வத்தை நாங்கள் நிறுவுவோம், ஹதீஸையும் மேற்கோள் காட்டுவோம் என்பது ஒன்று. ஹதீஸு அது பாதுகாப்பின் நிலை என்ன, அதுக்கும் பதிலளிப்போம். அது பாதுகாப்பாக இருக்க போய் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ பாதுகாப்பாக நூற்றுக்கணக்கான நூல் இருக்கிறதுனால தான் அதை வைத்து பேசுகிறோம். அதில் சிலவற்றை என்ன செய்கிறோம், அது அந்த மாதிரி ஹதீஸ் நபிகள் நாயகம் சொல்லவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட நூல்னா அப்படிப்பட்ட நபிமொழிகள் இருக்கிறது. அதனால ரொம்ப அடுத்த உரைகளில் அதை வந்து ரொம்ப மக்களுக்கு எளிய முறையில் அதை மட்டும் மேற்கோள் காட்டி நம்ம பேசுவோம். சரிங்களா? அதான் சரி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. ஸலவாத்தும் சலாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், குடும்பத்தார்கள், தோழர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக சத்தியத்தை தேடி இந்த குறிப்பில் வந்து பயணிக்கக்கூடிய நம்ம அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய கொள்கை சொந்தங்களை, ஹதீஸ் மறுப்பு சம்பந்தமாக அது வந்து குர்ஆனுக்கு முரண்படுகிறதா இல்லையா என்று நம்ம வந்து பேசுவதற்காக இந்த குறிப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே சுட்டி காமிச்சிருந்தோம் விவாத சம்பந்தமான நிலைப்பாடுகளை. இப்போ இந்த குறிப்பில் இன்னும் மக்கள் சேர்க்கப்பட்டதன் காரணமாக நான் திரும்பி என்ன செய்கிறேன், அந்த விஷயத்தை சுட்டி காமிச்சிட்டு இந்த ஒப்பந்தம் சம்பந்தமான சில விஷயங்களை சொல்லிட்டு நான் என்னுடைய வாதத்தை ஆரம்பிக்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஹதீஸ் மறுப்பை பொறுத்தவரையில் அது சாதாரணமான விஷயம் இல்லை. இவ்வளவு காலமாக பாதுகாக்கப்பட்டு வந்த அந்த ஹதீஸை மறுத்துட்டு என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய வாத திறமையின் மூலமாக அதை எப்படியாவது இதை சரி கட்டிடலாம் என்ற அடிப்படையில் தான் வந்து இது கொண்டு போகிறாங்க. சரிங்களா?
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வாதத்தை பொறுத்தவரையில் இந்த வாதங்கிறது இன்றைக்கு வந்து ஒரு போட்டி மனப்பான்மையால் போயிட்டு மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம ஹதீஸை மறுக்கிறோம்னு சொன்னால் அந்த ஹதீஸு யதார்த்தமாக எடுத்துக்கொள்வதற்கு முகாந்திரம் இருக்குது, மற்ற மற்ற துணை சான்றுகள் இருக்குன்னா இப்போ அந்த ஹதீஸை நம்ம வந்து இணைச்சி தான் புரிஞ்சு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம வந்து முரண்படுவதாக சித்தரிச்சோம்னா குர்ஆனை என்ன செய்ய வேண்டியிருக்கும், பல வசனங்களை பல வசனத்தோடு தவறாக முரண்படுவதை போல சித்தரிக்க வேண்டி வரும். இப்போ அங்கேயே நம்ம என்ன செய்வோம், விளக்கத்தை வச்சு கருத்துக்களை சொல்லி துணை ஆதாரமாக ஏதாவது விஷயங்கள் கருத்துக்களை சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்வோம். அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து சில இணைச்சு புரிவதற்கு தெரியாமல் இருப்பதன் காரணமாக நம்ம மறுத்திருந்தோம்னா அப்போ இணைத்து புரிவதற்கான ஆதாரங்கள் முன்வைக்கப்படும் பொழுது நிச்சயமாக நம்ம என்ன செய்யணும்னா அதை ஏற்றுக்கொண்டு நம்ம அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளணும். சரிங்களா? இந்த குரூப்பில் நம்ம ஏற்றுக்கொண்டு வெளிப்படையாக அறிவிக்க சங்கடப்பட்டாலும் கூட, ஏன்னா அந்த வாதங்கிறது வந்து எப்படி இருக்கும்னா மக்களுக்கு மத்தியில் நம்ம வந்து ஒரு ஆலிமாக இருக்கிறோம், ஒரு அறிஞராக இருக்கிறோம், ஒரு ஜமாத்தில் பயணிக்கிறோம். அப்போ நம்மளையும் நாலு பேர் மதிக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து கருத்தை வாபஸ் வாங்கினா அல்லது வந்து ஓப்பனாக வாபஸ் வாங்கினா நம்முடைய அந்த இமேஜுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி கருதி என்ன பண்ணுவாங்க, இந்த வாதத்தில் உள்ளவங்க யார் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எவ்வளோ வாதங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ அதன் காரணமாக தான் மென்மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸை வந்து இந்த வாதம் எப்படி போயிடும், எப்படியாவது வாதத்தை ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக இப்போ இந்த ஹதீஸை மறுக்கிறீங்க, அப்போ இது மாதிரி இந்த ஹதீஸையும் நீங்கள் மறுக்க வேண்டியிருக்குன்னு சொன்னோம்னா அந்த ஹதீஸை மறுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம சத்தியத்தை கருத்துக்களை முன்வைக்கும் பொழுது, ஆதாரங்களை முன்வைக்கும் பொழுது அதை இஹ்லாஸாக மன தூய்மையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கம் இருந்தால் நம்ம பேசலாம். சரிங்களா? எனவே நம்ம வந்து வாதத்தை தவிர்த்து கொள்கிறோம். இது மாதிரி சில விஷயங்கள் காரணமாக தான் நம்ம வாதத்தை தவிர்த்து கொள்கிறோம். ஏன்னா வந்து தன்னுடைய கருத்தை வந்து அந்த இடத்துல வந்து சரி கட்டுவதற்காக, நிலைநாட்டுவதற்காக அவங்க ஹதீஸு கூட மென்மேலும் ஹதீஸை மறுக்கிற அளவுக்கு போயிடுறாங்க. பாரதூரமான கருத்துக்களை கூட என்ன பண்ணுறாங்க, அதை சொல்லி கூட அந்த நிலைப்பாடு சரி கட்ட பார்க்குறாங்க. இப்போ அப்படி இல்லாமல் இஹ்லாஸாக நமக்கு விளக்கம் சொல்லப்பட்டால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற மன பக்குவத்தோட நம்ம இந்த இஹ்லாஸோட நம்ம பயணிச்சோம்னா இன்ஷா அல்லாஹ் இது பிரயோஜனமாக இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது வந்து நம்ம இந்த வாதத்தை வந்து இது எதன் காரணமாக நம்ம வந்து வெறுக்கிறோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சலஃபுகள் பேச வர மாட்டேங்கிறாங்க, ஓடிடுறாங்கிற மாதிரி அமைப்பில் பேசுகிறாங்க. அதே போல் வந்து சில மக்களை பொறுத்த வரைக்கும் வாதம் வைக்க வச்சா தான் அந்த என்ன பண்ணுறாங்க, எதிர்கருத்தையும் வந்து கேட்க வர்றாங்க. அப்படி பழக்கிட்டாங்க. அதுக்கு முந்தி என்ன செய்ய மாட்டாங்க, உலமாக்கள் எவ்வளவோ ஹதீஸ் மறுக்கப்பட்ட விஷயத்துக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் பார்க்காம என்ன பண்ணுறாங்க, வாதம் வச்சா தான் வந்து பார்க்கவே வர்றாங்க. அப்போ இது மாதிரி மக்களுக்கு செய்தி போய் சேரட்டுமே. அதே மாதிரி சலஃபுகள் வந்து சரக்கு இல்லாமல் ஓடிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி பிம்பம் இருக்குது. இப்போ அது உடைக்கப்பட வேண்டும் என்பதற்கு காரணத்துக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இதை பேச வந்திருக்கிறோம். திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம், ஹதீஸு வந்து பாதுகாக்கப்பட்டது, இவ்வளோ காலமாக பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கு. நமக்கு தவறாக நம்ம விளங்கி மறுத்துட்டோம்னா அப்போ அதுக்கு மாற்று விளக்கம் சொல்லி எடுக்க முடியும் என்று முகாந்திரம் இருக்குது என்று வைக்கப்படும் பொழுது அதை முன்னிலைப்படுத்தி நம்ம ஏற்றுக்கொண்டு செயல்படுவது தான் இது வந்து மிக பொருத்தமாக இருக்கும். எனவே வந்து அல்லாஹ் வந்து நியத்தை கபலாக்கட்டும். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாத ஒப்பந்த சம்பந்தமாக சில விஷயத்தை தெளிவுபடுத்திட்டு நம்முடைய நிலைப்பாடை தெளிவுபடுத்திட்டு சீக்கிரமாக நம்ம வாதத்துக்குள்ளே போகிறோம். எந்த விஷயங்கள் மெயினாக பேசப்பட வேண்டுமோ அதை தான் பேசணும். சரிங்களா?
எது வந்து எல்லாருமே ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ ஏற்றுக்கொண்ட விஷயத்தை வச்சுக்கிட்டு அதை நம்ம தொங்கிட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது தலைப்பு என்ன போடப்பட்டிருக்கு, அல் குர்ஆனுக்கு ஹதீஸ்கள் முரண்படுமா படாதான், அப்படி முரண்பட்ட ஹதீஸே மறுக்கணுமா மறுக்கக்கூடாதான் அப்படிங்கிற மாதிரி தலைப்பு போட்டிருக்கிறாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அல் குர்ஆனுக்கு ஆதாரபூர்வமான ஹதீஸ் முரண்படவே செய்யாது. இதுதான் நம்முடைய நிலைப்பாடு. முரண்பட்டாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும், அறிவிப்பாளர் சரியாக இருக்கிறாங்க, இமாம்கள் எல்லாம் பதிவு பண்ணிட்டாங்க, சஹின்னு சொல்லிட்டாங்க, அப்போ நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அப்படி சொன்னது மாதிரி ஒரு மாதிரியான அவதூறை பரப்புவாங்க. சரிங்களா? அப்போ வந்து அது தவறு. குர்ஆனுக்கு ஹதீஸ் முரண்படாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. முரண்பட்டால் அந்த ஹதீஸை மறுக்க வேண்டும்ங்கிறது அது ஹதீஸ்களை உள்ளதான், அதை நம்ம மறுக்கலை. சரிங்களா? இப்போ இந்த ஹதீஸ்கள் எந்தெந்த ஹதீஸ்கள் மறுக்கப்படுகிறதோ அந்த ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரணா இருக்குதா இல்லைங்கிறது எங்கள் பேச்சு. அது முரண்படவில்லை என்று நம்ம ஆணித்தரமாக நான் நிறுவுவோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அப்போ குர்ஆனுக்கு ஹதீஸ் முரண்படாது, முரண்படாமல் இருக்க போய் தான் அந்த ஹதீஸா சஹீஹான ஹதீஸாகவே லட்சோப லட்ச அறிஞர்கள் அதை சஹீஹ் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கருத்துக்களை எல்லாம் கவனிச்சு தான் அந்த ஹதீஸ் என்ன செய்யப்பட்டிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க. தௌஹீத் கொள்கை, இது சலஃப் கொள்கை சம்பந்தமாக மௌலவி புகாரியும் தௌஹீத் கொள்கை சம்பந்தமாக மௌலவி இமாம் முகமது அவர்களும் போட்டிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடணும். எப்படி வந்து இந்த குர்ஆனுக்கு முரண்பட்டாலும் சலஃப் என்ன பண்ணுறாங்க, அதை ஏற்றுக்கிறாங்கிற மாதிரி தவறாக சொன்னாங்களோ அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுலையும் வந்து சலஃப் கொள்கை என்பது தௌஹீதுக்கு அப்பாற்பட்ட கொள்கை அல்ல. என்னமோ இந்த ஹதீஸை மறுக்கக்கூடிய மக்கள், அதாவது நான் ஹதீஸை மறுக்கிற சொல்றது வந்து ஒரு வாதத்துக்காக சொல்கிறோம், நீங்கள் சங்கடப்படக்கூடாது. ஹதீஸை மறுக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்க தான் சரியான தௌஹீத் மாதிரி மாறியும். ஹதீஸை வந்து அறிவை தூக்கி ஓரமாக வச்சுட்டு ஹதீஸை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களை வந்து தௌஹீத் கொள்கைக்கு அப்பாற்பட்டவங்க என்பதை போலவும் எந்த அளவுக்கு இந்த சூனிய ஹதீஸை வந்து முறையாக ஏற்றுக்கொண்டா அதை முஷ்ரிக்குங்கிற அளவுக்கு நம்மளை கொண்டு போயிட்டாங்க. அவ்வளோ அந்த அளவுக்கு பெரிய ஒரு பாரதூரமான விஷயமா இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சலஃபு கொள்கை என்பது தூய தௌஹீத் கொள்கை. குர்ஆன் சுன்னாக்கு சுய விளக்கம் கொடுக்காம அது எப்படி வந்து சத்தியத்தோட கூட்டம் புரிந்து கொண்டாங்களோ அந்த அடிப்படையில் புரிவதான் சலஃபு கொள்கை அதாவது தௌஹீத், உண்மையான தௌஹீத் கொள்கை என்பதான் நம்முடைய நிலைப்பாடு. அதை நம்ம இருக்கிறோம். சரிங்களா? நான் வந்து தௌஹீதையும் சலஃபையும் தனியாக பிரிக்கிறது வந்து கூடாதுங்கிறது நம்முடைய கருத்து. இந்த ஒப்பந்தத்தில் ஒரு புரிதலுக்காக போட்டிருக்கிறாங்க, நம்ம சுட்டி காட்டுறது கடமை என்பதன் காரணமாக சுட்டி காட்டுறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹதீஸ் மறுப்பு கொள்கையை வந்து தமிழகத்தில் மக்களுக்கு மத்தியில் பரவலாக பரப்பியது பிஜே தான். அவர் தான் வந்து இதனுடைய ஆணிவேர் தமிழகத்தில். சரிங்களா? அதுக்கு முன்னால் வந்து ஒவ்வொரு கூட்டங்களும் மறுத்துருக்கிறாங்க. வழிகட்ட மூத்த சிலாக்கள் போன்ற அறிவை முற்படுத்தி ஆதாரத்தை வந்து பிற்படுத்தக்கூடிய அது மாதிரி மக்கள் அப்படி இருக்கிறாங்க, ஹதீஸை வந்து மறுத்துருக்காங்க. அப்போ நான் வந்து தமிழகத்தை அவர் பிஜே தான் மறுத்தார். அவருடைய விளக்கத்தை வைத்து கொண்டு மட்டுமே என்ன பண்ணுறாங்க, அதுக்கு மேலாக படிக்காம இது பண்ணாமல் விளக்கங்களை பார்க்காம ஹதீஸை வந்து மறுக்கிறாங்க. அப்படி எனவே வந்து சில நேரங்களில் நம்ம என்ன செய்வோம், பிஜே சொன்ன அண்ணன் பிஜே அண்ணன் சொன்ன விளக்கத்தை மட்டும் வச்சு நீங்கள் பேசுறீங்க என்பதை போல வார்த்தையை சுட்டி காட்டுவோம். இது பிஜே தாக்குறதல்ல, மற்றவங்களை எதிர்த்தரப்பில் உள்ளவங்களை நம்ம வந்து மட்டப்படுத்துறதில்ல, மாறாக உண்மையான விஷயத்தை சொல்ல வர்றோம். சரிங்களா? அதன் காரணமாக நம்ம சகோதரர் பிஜே தனிப்பட்ட வாழ்க்கையோ அல்லது வந்து வேற மாதிரி மட்டப்படுத்துகிற மாதிரி பேச மாட்டோம். மாறாக இந்த கருத்து பிஜே சொன்னதை மட்டும் நீங்கள் வச்சு முடிவு எடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான வாசகத்தை மட்டும் நம்ம சொல்லிக்கிடுவோம். இதே நம்ம ஒப்பந்தத்திலே சொல்லிட்டோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து நீங்கள் வந்து இப்படி தான் சொல்லுவாங்க, கடைசியில் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில போய் பேசுவாங்கன்னு சொன்னாங்க. அப்படி பேச மாட்டோம் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட்டோம். அப்படி பேசினா என்ன செய்வாங்க, அட்மின் சுட்டி காட்டுவாங்க. சரிங்களா? அதனால வந்து இந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்வோம், நம்ம வந்து வாதத்தை வந்து அமைத்துக் கொள்வோம். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது வந்து நம்ம வாதத்தை முதலாவது துவங்குறோம். சகோதரர் அவங்க முகமது சொல்லக்கூடிய அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா வந்து மேலே சில விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. ஹதீஸ் ரசூல் எழுதி வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ வந்து ஹதீஸை வந்து பார்த்து தான் நம்ம வந்து ஆய்வு செஞ்சு தான் எழுதணும், எடுத்துக்கணும், சிந்திச்சு தான் ஹதீஸை எடுத்துக்கொள்ள வேண்டும், குர்ஆனே நல்லா சிந்திச்சு தான் விளங்க சொல்கிறான் அப்படின்லாம் வாதத்தை வச்சிருக்கிறாங்க. இதில் மாற்று கருத்தே நமக்கு கிடையாது. சிந்திச்சு தான் ஹதீஸ்களை எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. சிந்திக்காம என்ன சில கருத்துக்களை கவனிக்காம அறிஞர்கள் ஏனோதானவென்று அறிவிப்பாளர் மட்டும் வைத்துக்கொண்டு ஹதீஸை சஹி என்று சொல்லவில்லை. இப்போ என்ன சிந்தித்து எடுத்துக்கொள்வது சிந்தித்து தான் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருந்த ஆதாரபூர்வமான ஹதீஸாக தெளிவாக வந்து இவ்வளவு இஸ்லாமிய சமுதாய மக்கள் பாதுகாத்த பின்னாலையும் இப்போ வந்து கொண்டு இவ்வளோ வருஷம் 1000 வருஷத்துக்கு பின்னால 1400 வருஷத்துக்கு பின்னால வந்துக்கிட்டு இப்போ வந்துக்கிட்டு ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்படுது, இந்த ஹதீஸ் கிடையாதுன்னு சொல்றாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட மக்கள் இப்போ இந்த சிந்தனை என்பது புதிதாக உருவாகிருக்கு. அதாவது இவ்வளவு காலமாக யதார்த்தமாக விளங்கக்கூடிய முறைப்படி விளங்கி கொண்டு வந்து அது பாதுகாக்கப்பட்டு வந்திருக்குது. இப்போ திடீர்னு என்ன பண்றாங்க, இல்லை இவ்வளவு காலமாக அறிஞர்கள் இந்த உலகத்துல வந்த எல்லா லட்சோப லட்ச அறிஞர்கள் அறிஞரை சொல்வதன் காரணமாக அறிஞர் தனிப்பட்ட நம்ம எடுக்கலை. நாம 4 ஹதீஸை படிச்சுட்டு 4 விளக்கங்களை படிச்சுட்டு நாம வந்து இவ்வளோ பேச்சு பேசுறோம்னா கல்விக்காக முழு வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்த ஹதீஸ்களை லட்சோப லட்ச ஹதீஸ்களை மனப்பாடம் செய்த பல கித்தாபுகள் தொகுத்து வச்சிருக்கிற அதெல்லாம் தலை சுத்தும் அந்த அளவுக்கு இமாம்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளவு இமாம்கள் வந்து அவங்கள வச்சுதான் அல்லாஹ் மார்க்கத்தை பாதுகாத்தான். சரிங்களா? அப்ப அப்படிப்பட்ட இவ்வளவு இமாம்களை தாண்டி இப்ப இந்த ஹதீஸ்ல வந்து பெரிய தவறான கருத்து இருக்குது, குர்ஆனுக்கு முரண்படுது, சூனிய ஹதீஸா இருந்தா சிறுக்க போதிக்குதுன்னு சொல்லி சொல்றோம்னா இது எவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான ஒரு சிந்தனை. இப்ப இந்த சிந்தனை வந்து கூடுமா ஹதீஸுக்கு? இது வந்து ஹதீஸுக்கு எதிரான சிந்தனை, ஹதீஸை பாதுகாக்கக்கூடிய சிந்தனை அல்ல. இப்ப இதுக்கு முன்னாடி வரைக்கும் சிந்திச்சு ஏற்றுக்கொண்டது வந்து முறையானது. இப்ப இது வந்து முறை தவறிய சிந்தனை. அப்ப இப்படி ஹதீஸை மறுக்கக்கூடியவர்கள் எங்களுக்கு சில கேள்விகள் நாங்கள் அடுக்கிறோம், அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். அதனால அதில் முதலாவது நான் கேள்வி நான் வைக்கிறேன். அந்த கேள்விக்கு சகோதரர் என்ன செய்யணும், தெளிவாக பதில சொல்லணும். அதுக்கு முழுசாக பதில் சொல்லாம நீங்க என்ன செய்யக்கூடாது, அடுத்த வாதத்துக்கு நான் போக மாட்டேன், அடுத்த கேள்வி வைக்க மாட்டேன். இப்படி சில கேள்விகள் இருக்குது. அந்த கேள்வியெல்லாம் முடிச்சிட்டு பின்னால தான் நம்ம என்ன செய்வோம், நேரடியாக ஹதீஸு முரண்படுதா இல்லையாங்கிறத அடுத்து நம்ம உள்ள நம்ம என்ன செய்வோம், மறுபடியும் டாபிக் உள்ள போவோம். அதுக்கு முன்னாடி பல கேள்விகள் இருக்கு. ஏன்னா ஹதீஸை மறுக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு இவ்வளவு காலமாக வந்து மார்க்கம் பாதுகாக்கப்படாமல் வந்துருச்சு என்பதை போல ஒரு கருத்து அங்கே வருது. எனவே வந்து என்ன செய்யுங்க, நான் அந்த வைக்கக்கூடிய கேள்விக்கு நான் தெளிவாக பதிலை சொல்லுங்க, நான் கேள்வி வைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னா வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹதீஸை வந்து என்ன செய்யறான், பாதுகாக்கிறான். இப்போ வசனம் அல்லாஹ் குர்ஆனை மட்டும் தான் பாதுகாத்தான், அதுக்கு வாக்குறுதி அளிச்சுக்கலாம். அப்போ ஹதீஸ் அதில் வரா, ஹதீஸை வந்து பாதுகாப்பதான் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கலை, எனவே வந்து ஹதீஸ் வந்து பாதுகாக்கப்படாது என்பதை போல தான் இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி சொன்னாங்கன்னா வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பாரதூரமான நிலைப்பாட்டை விதைக்கிறாங்க, தவறான கொள்கை விதைக்கிறாங்க. தவறான கொள்கை என்று சொல்வது கருத்து ரீதியாக நம்ம விமர்சனம் பண்றோம், தனிநபரே அல்ல, சரிங்களா? இப்போ வந்து பாருங்க, அதாவது இந்த மார்க்கத்தினுடைய பெரும்பகுதியை பேசக்கூடியது ஹதீஸ் தான், சரிங்களா? குர்ஆன் வசனங்கள் வந்து ரொம்ப சொற்பமானதான். குர்ஆன்ல தொழுகம் தான் இருக்கு, எப்படி தொழுக வேண்டும் என்று விலாவாரியாக ஹதீஸ் தான் சொல்லுது. அப்போ வந்து மார்க்கத்தினுடைய முக்கால்வாசி சொல்ல போனால் ஒரு 90% விஷயங்கள் ஹதீஸில் தான் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாரும் ஏற்றுக்கொண்ட விஷயம். குர்ஆனுக்கு விளக்கமாக ஹதீஸ் இருக்குது. இப்போ அல்லாஹ் குர்ஆனை பாதுகாப்பேன்னு சொல்லியிருக்கிறான்னு சொன்னோம்னா வந்து அப்போ அதோட சேர்த்து ஹதீஸும் பாதுகாக்கப்படும் என்பது தான் அந்த கருத்து நமக்கு வருது. ஏன்னா நான் வந்து குர்ஆனை பாதுகாப்பேன், அந்த குர்ஆனுக்கு விளக்கமாக வரக்கூடிய ஹதீஸை வந்து பெருசாக பாதுகாக்கப்படாதுன்னு சொன்னோம்னா அப்போ மார்க்கம் வந்து கேலிக்குத்தாயிடும். ஏன்னாப்பா குர்ஆனை வச்சு தான், அது ஹதீஸை வச்சு தான் குர்ஆனை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள முடியும், விளக்கங்களை எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஹதீஸை இப்படி அல்லாஹ் பாதுகாக்காம விட்டுட்டானா அப்போ அல்லாஹுடைய அந்த மார்க்கத்தினுடைய அந்த நிலைப்பாடு இங்கே சீர்குலையுது. புரியுதா உங்களுக்கு? அப்போ வந்து எனக்கு மெயினாக நான் வைக்கக்கூடிய வாதத்துக்கு என்ன செய்யுங்க, பதில் சொல்லுங்க. என்ன வாதம் அப்படின்னா வந்து இந்த ஹதீஸ் வந்து பாதுகாக்கப்படவில்லை என்பதை போல சித்தரிக்கிறாங்க. இவ்வளவு லட்சோப லட்ச இமாம்கள் வந்து இவ்வளவு நுணுக்கமாக அது என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிபந்தனை இட்டு எந்த அளவுக்கு முதல் 3 நிபந்தனை அறிவிப்பாளர் தொடர்புடையது, அடுத்துள்ள நிபந்தனை ரெண்டுமே வந்து ஹதீஸ் தொடர்புடையது. என்ன, கைரு ஷாத், ஷாத இருக்கக்கூடாது, ஏனைய ஹதீஸுக்கு வசனத்துக்கோ முரணாக இருக்கக்கூடாது. இந்த நிபந்தனை இட்டு தான் ஹதீஸ்களை இமாம்கள் பதிவு பண்ணாங்க. ஆனால் என்ன சொல்லிடுவாங்க இமாம்கள், சும்மா அறிவிப்பாளர் வந்துட்டா சரியா இருந்துட்டா பதிவு பண்ணிட்டாங்க என்ன தானே என்று கருத்தெல்லாம் கவனிக்கலை என்று இவங்க மக்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இல்லை மறுத்தீங்கன்னா நம்ம என்ன செய்வோம், அந்த வார்த்தையை எடுத்து நம்ம போடுவோம். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு இருட்டடிப்பு, தங்களுடைய ஹதீஸ் மறுப்பை சரி கட்டுவதற்காக இமாம்கள் கருத்தெல்லாம் பார்க்காம பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு இருட்டடிப்பு. அப்போ மற்ற மற்ற வசனத்திற்கு ஹதீஸுக்கு முரணா இருக்குதா இல்லையா என்று பார்த்து தான் என்ன பண்ணாங்க இமாம்கள் வந்து ஹதீஸை தொகுத்தாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கைரு இல்லா, மறைவான குறை இருக்கக்கூடாது. இந்த ஹதீஸில் வந்து சந்தேகம் ஏற்படுத்தக்கூடிய மறைவான குறை கூட இருக்கக்கூடாது என்று ஹதீஸ் பாதுகாத்த அறிஞர்கள் இவ்வளவு நிபந்தனையிட்டு பாதுகாத்தாங்கன்னா அது பாதுகாப்பைத்தான் உறுதிப்படுத்துதே தவிர பாதுகாக்கப்படவில்லை என்ற கருத்தை உறுதிப்படுத்தவில்லை. அப்போ நீங்கள் வந்து பாதுகாக்கப்படவில்லைன்னு சொன்னீங்கன்னா அப்போ எனக்கு என்ன செய்யணும், மெயினாக ஒரு வாதத்தை வைக்கணும். அதாவது இவ்வளவு ஹதீஸை வச்சு தான் மார்க்கமே வந்து பரிபூர்ணம் அடையுது இருக்கும் பொழுது அல்லாஹ் அதை பாதுகாக்காம விட்டுருவான். 1400 வருஷம் கழிச்சு நாங்கள் வந்து இப்போ அந்த ஹதீஸோட பிழையை கண்டுபிடிப்போம்னு சொன்னோம்னா அப்போ வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏன் இவ்வளவு காலமாக பாதுகாக்காம விட்டுட்டான்? ஏன்னா ரசூல் என்ன சொன்னாங்க, இன் அல்லாஹ் லயஜ்மஉ உம்மத்தி அலா தலாலா, என்னுடைய சமுதாயத்தை என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ் வழிகேட்டில் ஒன்றும் சேர்க்க மாட்டான். சத்தியத்தில் வந்து ஒரு கூட்டம் எப்பயுமே இருக்குன்னு சொன்னாங்க. சரிங்களா? ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல வருது. அப்போ வந்து அல்லாஹ் என்ன பண்றான், சத்தியத்தில் உள்ள அறிஞர்களை வச்சு தான் மார்க்கத்தை பாதுகாக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது ஹதீஸ் வந்து இவ்வளவு வருஷமா 1400 வருஷமாக மறுக்கப்படாத ஹதீஸ்கள் மறுக்கப்பட்டிருக்குன்னா அதை மருத்துவங்க வந்து வழிகேட்ட கொள்கைகளை உள்ளவங்க மறுத்திருப்பாங்க. அது இங்கே பேச்சு இல்லை. சத்தியத்தில் உள்ள அறிஞர்கள் என்று அறியப்பட்டவங்க அவங்க வந்து யாரும் மறுக்கலன்னு இருக்கும் பொழுது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பதில் சொல்லணும், நூற்றுக்கணக்கான ஹதீஸ்ல மறுக்கப்பட்டிருக்கு. சகோதரர் பிஜேவுடைய இதை பொறுத்த வரைக்கும் ஏன் சொல்றோம்னா வந்து இப்போ அதில் உள்ள மக்கள் தான் பேச வர்றாரு நம்மள்ட்ட. அப்போ இன்னும் போய்கொண்டே இருக்கு, முடிவே இல்லை, எப்போதான் முடிவுன்னு தெரியல, அவர் மௌத்துக்கு அப்புறம் முடிவு வருமான்னு தெரியல. அப்போ வந்து அந்த அளவுக்கு போய்கொண்டே இருக்குது, நூற்றுக்கணக்கான ஹதீஸ்கள் போய்கிட்டு. இப்போ என்ன பிரச்சனைனா இவ்வளவு ஹதீஸ்களை வந்து அல்லாஹ் பாதுகாக்க விட்டுட்டானா அப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய மார்க்கத்தை சத்திய கொள்கையில பயணித்த இத்தனை லட்சோப லட்ச அறிஞர்கள் வந்து இவ்வளவு நிபந்தனை ஹதீஸை பாதுகாத்து அறிஞர்களை பாதுகாக்க முடியாமல் போச்சுன்னா அப்போ அல்லாஹ்வினுடைய அந்த பாதுகாப்பு தன்மையில் இது கை வைக்கக்கூடிய ஒன்றா இல்லையா அப்படிங்கிறத தெரியப்படுத்தணும். அப்படி இல்லை, இது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு தன்மையில கை வைக்கிறது வராது, இப்படி இருக்கத்தான் செய்யும், இப்போ இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, இப்படி ஹதீஸ்லாம் பாதுகாக்கப்படாம வந்து இருக்கும் என்று இருந்தால் நம்ம என்ன செய்யணும், நீங்கள் அதுக்கு தெளிவான பதிலை வைங்க. சரிங்களா? முதல் கேள்வி என்ன, இவ்வளவு வசனத்திற்கு விளக்கமாக இருக்கக்கூடிய ஹதீஸ்களை அல்லாஹ் பாதுகாக்க விட்டானா, மார்க்கத்தின் பெரும்பகுதி பாதுகாக்கப்படவில்லை என்ற ஒரு பாரதூரமான கருத்து வருது. அப்ப சத்தியத்துல இந்த கூட்டமே இல்லைன்னு கருத்து வருது. அதை விட முக்கியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அந்த நாட்டம், பாதுகாக்கக்கூடிய நாட்டம் வந்து கேலி கூத்தாகுது. அப்ப இது எல்லாத்துக்கும் என்ன செய்யுங்க, தெளிவாக நான் பதிலை வச்சுட்டு நான் அடுத்த வாதத்துக்கு போவேன் சொல்ல. இன்னும் நிறைய வாதங்கள் இருக்கு இன்ஷா அல்லாஹ்.